இருந்துட்டு இன்னைக்கு நான் தான் கிங் அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க இந்த வளர்ச்சி இந்த அஜித் நான் இதாக பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்தேன் அப்படின்ட்டு நீங்களா வளர்ந்ததா டீம் அது அந்த சூப்பர் எல்லாரும் ரொம்ப கதை தயாரிக்கிறது காமெடிகள் அதை எப்படி எல்லாருமே தான் சி நம்ம ஒரு விஷயம் எதை பத்தி பேசினாலுமே இப்ப நீங்க ஒரு ராமாயணம் கூட ராமர் அப்படின்றவரை நம்ம பயங்கரமா பாக்குறோம்னா அதுல சுத்தி இருக்கிற ஹனுமன் விபூஷணன் எல்லா கேரக்டருமே அந்த ராமர் அப்படியே போர்ட்ரேட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு லைஃப்ல யாரு முன்னுக்கு வந்தாலுமே அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அவங்க மனசார அதை வாழ்த்தி அவங்க சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் அந்த கேரக்டர் ஜெயிக்க முடியும் அதனால என்னால மட்டுமே கிடையாது என்னுடைய டீம் பிளஸ் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே அது போய் சேரும் மாமனார வந்து அப்பா மாதிரி அப்படிம்பாங்க இந்த படத்துல நீங்க அவன் இவன் காட்டு முராண்டி ஏதோ பேட் ஸ்மெல் அப்படின்னா கலாச்சிருக்கீங்களே இந்த மாதிரிலாம் கலாச்சா வீட்ல எல்லாம் எவ்வளவு இதா இருக்கும் இல்ல இந்த மாதிரி மாமனார் இருக்கிறவங்க எல்லாம் கைத்தட்டி ரசிப்பாங்க ஏன்னா ஏன்னா நீங்க இந்த படத்துல மாமனார பாத்தீங்கன்னா தான் தெரியும் ஃபர்ஸ்ட் நானும் மாமா மாமனார் அப்படிலாம் தான் பேசிட்டு இருப்போம் அப்புறம் பண்ண பண்ண பண்ணா அது வந்து அந்த கேரக்டருக்கான ஒரு மரியாதை தான் அது அண்ணன் நான் தான் கிங்கு சினிமால இருக்கிறவங்களுக்காக சொல்றீங்களா இல்ல ஃபியூச்சர்ல அரசியலுக்கு வர போறீங்களா அதை ஒட்டி இந்த டைட்டில் வந்துட்டு நீங்க ஓகே பண்ணீங்களா இது எப்படி பதில் சொன்னாலும் மாட்டிக்கிற தான் இருக்கும் அரசியல் வர சொன்னாலும் சினிமா சொன்னா இப்போ அது ஒரு ஹிட்டான ஒரு டைலாக் அது ரஜினி சார் சொல்லி ஹிட்டா ஆகிற டைலாக் அது அன்பு சார் வந்து இது நல்லா இருக்கு அதுவும் இந்த கதை மூலமா கடைசியில அந்த ஹீரோ பண்ற விஷயம் நல்லா இருக்குன்றதுக்காக வச்சது மத்தபடி இது மத்த பொது சினிமாவுக்காகவும் அரசியலுக்காகவும் கிடையாதுன்றது சார் அந்த ஒண்ணு வருது இல்ல வந்து நடிகர் சங்க கட்டணம் கட்டிட்டுதான் விஷால கல்யாணம் பண்ணிக்கிறோம் சுத்த நான் சிம்பும் இல்ல இது வேற அதே மாதிரி இந்த நெட் பிளிக்ஸ்ல எவ்வளவு கல்யாணம் பண்ணுவீங்கன்னா நெட்பிளிக்ஸ்ல போட்டுக்கலாமே அப்படின்னு இது எல்லாமே இங்க இருக்கிறவங்களை நீங்க தாக்குற இத வேற யாராவது பண்ணா வருத்த ஏற்படும் நீங்க பண்ணா நாங்களும் ரசிக்கிறோம் சம்மந்தப்பட்ட அவங்களும் ரசிக்கிறோம் இது இப்படி ரசனையா இருக்குங்கிறத எப்படி யோசிக்கிறீங்க அது ரசனையா ஏன் பிரச்சனை கூடாதுன்னு இதை கேட்டு நிறைய இப்ப வந்து சேஷு அண்ட் வந்து இதுவாயிட்டாங்க களமாயிட்டாங்க இன்னொரு நண்பர் இந்த படத்திலேயே ஆண்டனியும் ஹாஸ்பிடல்ல தான் இருக்காங்க சோ விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா சந்தானம் வந்து நண்பர்களுக்கு காசு கொடுக்கல அதனால தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க சரி நம்ம களத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டனி கிட்ட மருத்துவமனைக்கு போகும்போது சந்தானம் தான் எனக்கு வந்து மருத்துவமனையில காசு கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க ஏன் உங்களை வந்து பின்னுக்கு தள்ளிட்டே இருக்கிறாங்க எதனால இது வருது உங்களுக்கு தெரியல அது சில பேர் இப்ப எல்லாருமே என்ன ரசிச்சு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் நானே கடவுளா மாறிடுவானே அதனால புடிக்கல அது தப்பா சொல்றதுக்கும் சில ஆட்கள் இருப்பாங்க அதை பத்தி நம்ம பெருசு பண்ணிக்க தேவையில்லை நம்ம புடிச்சவங்களா நம்ம பண்ணுவோம் அவ்வளவுதான் இப்ப படம் பாக்கும்போது வந்து இவன் பண்ண காமெடி நான் சிரிக்கவே மாட்டேன்னு உட்காரத்துக்கும் சில பேர் இருப்பாங்க தான் நம்ம வந்து கஷ்டப்பட தேவை நம்மள ரசிக்கிறவங்களா பண்ணோம் அவ்வளவுதான் நம்ம பண்ற விஷயம் இப்ப உங்களை மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சு அதை நல்ல முறையில போய் ரீச் ஆகுது அவ்வளவுதான் டைட்டில் வரும்போது எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இனிமே இப்படித்தான் அப்படின்னு வச்சீங்க அதுக்கு அப்புறம் டிடி ரிட்டர்ன் ஆகும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வச்ச டைட்டில் நான் தொடர்ந்து இல்ல நான் நான் தான் நீங்க கிங் இருக்கீங்க நீங்க காமெடி லக்கிங்கா இல்ல அடுத்தது ஹீரோக்கள் லக்கிங்கா போறீங்களா இல்ல அதுதான் நான் பதில் சொன்னேன் இப்ப இந்த படத்துடைய கதைக்குதான் கிங் இது வந்து பொதுவா நம்ம எதுவுமே எடுத்துக்க அவங்க மாயோனிய சாங் போடும்போது நீ எழுந்து வந்த ஆடலான்னு அதை நான் பாத்துட்டா இருந்தேன் அதெல்லாம் மறைச்சிட்ட பத்தியா சந்தனம் ப்ரோ அந்த ரன்பீர் கபூர் படம் மட்டுமே பாக்குற ஆலியா பாட்டிய கண்டுபிடிச்சு நடிக்க வச்சது நீங்க தானே அந்த டயலாக் அவங்க சொன்னதுக்கு அப்புறமா அதுக்கு ஒண்ணுச்சு சரி ஆலியா பாட்டுன்னு சொல்ல வேணா ஆலியா பாட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இல்ல அது கரகட்டகரன் படத்துல வர்ற மாதிரியா இல்ல எதேச்சி அமைஞ்சது இல்ல எதர்ச்சி அமர்ந்தது அமைஞ்சது அன்பனாவுக்கு ஒரு கேள்வி ஆனா எங்க மகள வந்து தயாரிப்பாளர் ஆகிட்டீங்க உங்க மருமகனுடைய மேரேஜ் பிக்சர்ஸ்ல பாத்தது நேர்ல என்ன பாக்கல அவரே ஒரு ஹீரோ மாதிரிதான் இருப்பாரு அவர் ஹீரோவா லான்ச் பண்ற ஐடியா தான் இருக்கா நீங்க முதல் பட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க படத்துல டைலாக் ஒண்ணு சொல்லிருப்பீங்க விஷால் சாரையும் சிம்பு சாரையும் சொல்லிருப்பீங்க முரட்ட சிங்லா சுத்தறது மூணு பேர் தமிழ் சினிமால எஸ் ஜே சூர்யாவும் இருக்காரு ஏன் அவர் விட்டுட்டீங்க ஏன்னா அவர் கூட நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க இல்ல இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போ ரீச்சல் இருக்காங்க ரொம்ப க்ளோஸ் என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ல ரொம்ப க்ளோஸ்ல இருக்காங்க அதனால அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்ததுனால பண்ணும் என்னன்னா இப்போ எப்பவுமே வந்து நீங்க சந்தனம் சார் வந்து ஒரு ஒரு டீம் எடுத்தாருன்னா எல்லாரையும் கலெக்ட் பண்ணி மொத்தமா ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சீட்டு கட்டு மாதிரி ராஜா ராணி எல்லாமே இருக்கும் இதுல வந்து சில பேர் மிஸ் பண்ணதா சொல்றாங்க அது உண்மையா யாரு மிஸ் பண்ணாங்க இப்போ உங்க டீம்ல ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் மிஸ் ஆயிட்டாங்க அதை பத்தி கேக்குறேன் நடிக்கிறது இல்ல சொல்றீங்களா இறந்து போயிட்டு இறந்துட்டாங்க ஓகே அது உடல்நல குறைவு அது சில பேருக்கு அது மரணம்ன்றது நம்ம கையில இல்லை எப்ப யாருக்கு என்ன நடக்கும் தெரியாது பட் இருக்குற வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கான விஷயங்களை நம்ம பாத்துக்கணும் அவ்வளவுதான் அது தவிர வேற எதுவும் இது பண்ண முடியாது தயாரிப்பாளர் மேடத்துக்கு ஒரு கேள்வி சுஷ்மிதா மேடம் அப்பா வந்து நிறைய அனுபவசாலி முதல்ல நீங்க படம் எடுக்கும்போது இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடாது எப்படி படப்பிடிப்பு நடக்கணும் என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க உங்களுக்கு அடுத்து யார வச்சு படம் பெரிய பட்ஜெட்ல தயாரிக்கணும் ஆசை இருக்கு எனக்கு அவரு கண்டிப்பா இன்ஸ்பிரேஷன் நான் கிட்டத்தட்ட ஆஃபீஸ்லேயே தான் வளர்ந்தேன் ஸோ ஒவ்வொரு நான் கற்றுக்கிட்டு தான் வந்துட்டு அண்ட் பெரிய படம் சின்ன படம் இல்லாமல் மக்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி படம் எடுக்கணும்னு தான் என்னோட ஆசை ரெண்டுமே இருக்கணும் எனக்கு சார் இமான் சார் இமான் சார் உங்களால் பல ஹீரோக்கள் வளர்ந்தாங்க சந்தானா சார் ஓரளவு வளர்ந்த ஹீரோ இன்னும் அவர் வளர்த்து இந்த பாட்டு இதுவாக இருக்குது தொடர்ந்து அவங்க ரெண்டு பேரோட ட்ராவல் தொடர்ந்து இருக்குமா அடுத்தடுத்த படங்களில் வேற எதுவும் கம்மிட் ஆகிருக்கீங்களா ரெண்டு பேரும் அவர் படத்தில் நீங்கள்

காணா பாட்டுன்னா நீங்க வந்து கலக்குவீங்க டான்ஸ் கில்ஸ் எல்லாம் இப்போ ஹெவி ஆயிடுச்சு இப்போ ரொமான்டிக் வரும்போது எந்த மாதிரியான இதெல்லாம் எடுத்தீங்க அந்த மூட் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு அது வரவே இல்லை நான் சாங்கே சாட்ல சொன்னேன் சார் சார் என்ன சார் அன்பு சார்ட்டே சொன்னேன் அன்பு சார் தான் சொன்னாங்க இல்ல இல்ல ஒரு சாங் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா கல்யாண் மாஸ்டர் தான் பண்ணாங்க அது ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு மாதிரி என்ன அப்படியே ரஃபாக நடக்க வச்சுதான் எடுத்தாங்க நீங்க முறைச்சிக்கிட்டே நடங்க நீங்க எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் எடுத்தாங்க அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி அப்படி எடுத்துட்டாரு அது வந்து கண்டிப்பாக கல்யாண மாஸ்டர் தான் சொல்லணும் ஏன்னா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது இந்த ரொமான்டிக்கா பாக்கிறது அப்படியே ஃபீல் பண்றது எட்டி பார்க்கறது இதெல்லாம் பட் இந்த பாட்டில் அதை அப்படியே கொண்டு வந்தாங்க அது இப்போ பாக்கும்போது அந்த மியூசிக் சாருடைய அந்த மேஜிக்ல பார்க்கும்போது அது பயங்கரமா இருக்கு ஸோ அதனால அதான் அது ஒரு மியூசிக் மேஜிக் தான் அது உங்க மேடையில எப்பவுமே கூல் சுரேஷ் வந்து அடிக்கடி இருப்பாரு உங்க படத்தை வந்து ஃப்ரீயா ப்ரமோஷன் பண்ணுவான்னு சொன்னாரு இதுக்கு முன்னாடி ஏதாவது காசு கொடுத்தீங்களா இல்ல சிங்கப்பூருக்கு நீங்களே காசு போட்டு அனுப்பி போட்றீங்களா இல்ல இப்போ அவளை பத்தி பேச சொல்லி அவங்க தான உங்களுக்கு சொன்னாங்க வாங்க சம்பந்தமே இல்லாம திடீர்னு சமானா சார் லேட்டி ஸ்டார் படத்தோட ரஸ்பீட் அங்க வந்து கவின் பேசுற அந்த படத்தோட ட்ரைலரும் நல்லா ரீச் ஆயிருக்குது அங்க பிரஸ் மீட்ல நான் கேட்டப்போ உங்களுக்கு இந்த பெண் பெண்வாசம் யார் ரோல் மாடல் ஒரு நிருபர் கேட்டாரு கரீனா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன்னா அதுக்கப்புறம் பெண்வாசமே போல எனக்கு தெரிஞ்சு பிரசாந்துக்கு அப்புறம் அந்த கரீனா சோப்ரா நிறைய பேர் பெண்வரம் கேட்டு நம்ம ஹீரோ ரொம்ப ரீச் ஆனது ஏன் அதுக்கப்புறம் அதை பண்ணல உங்களுக்கு ரொம்ப ஆப்டா இருக்கும்

அவர் கலாச்சாரத்துல என்ன பயங்கரமா பங்கமா இருந்தது இல்ல ஆக்சுவலா அந்த மால் மாலு சாங்ல வந்து ஒரு விக் ஒண்ணு வச்சிருந்தோம் அந்த விக் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா அதுல வந்து நான் நான் ஆக்சுவலா அதுல ஏதாவது கியூட்டா பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க சரி நான் கான்பிடென்ஸை வரவழைச்சு நான் அப்படியே செட்டுக்கு வரேன் சரி நம்ம கியூட்டா தான் இருக்கும் அந்த விக்ல கேவலமாலாம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்தேன் சார் வந்தோடனே நல்ல அமெரிக்கன் பிச்சைக்காரி மாதிரியே இருக்க அப்படின்னு அது வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சம் கான்பிடன்ஸும் காலி ஆயிடுச்சு இல்ல ஆக்சுவலா ஒரு பார்பிடால் ஒரு ஒரு லுக் ஒரு ஃபீல் ஒன் பண்ணாங்க இவங்க இஷ்டத்தை கட் பண்ணிட்டாங்க கட் பண்ணி கண்ணாம்னு வச்சு கொண்டு வந்தாங்க அதனால இது பண்ணோம் ஆனா அது மாதிரிதான் வேணும் ஒரு டிஃப்ரெண்டான லுக்ல வந்து பண்ற மாதிரி நீங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அனுஷ்கா மேலதான் ஒரு ஆசை அவங்க

இல்ல என்னன்னா நடிச்சிருக்க அனுஷ்காவோட வந்துட்டு ரெண்டு படம் தெய்வ திருமல் நடிச்சிருக்கேன் அப்புறம் அவங்களோட பஸ்ட் படமே ரெண்டு நான் தான் நடிச்சேன் பட் ஹீரோயினா என்ன கேட்டு ஆனால் அவங்களோட நடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பேன் கதை அமையுன்னா கதை அமையணும் அந்த கேரக்டர் கிடைக்கணும் இது எல்லாமே இது பண்ணும் சோ அது கதை தானே எல்லாமே நம்ம திடீர்னு நடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு நடிக்க வைக்க முடியாது இல்லையா ஆன்மீகத்துல நீங்க நல்ல வெளிப்படையா சொல்லி நிறைய பேர் சாமி கூப்பிடுவாங்க வெளியே சொல்ல மாட்டாங்க நான் ஆன்மீகவாதி கோயிலுக்கு போற நல்லா சொல்லி உங்க லைஃப்ல ஆன்மீகம் வந்து எந்த அளவுக்கு லைஃப்ல பண்படுத்துது அப்புறம் இன்னொன்று முக்கியமாக ஈஸா போனேன் அவர் வந்து படம் கேட்டார் வாங்கி கொடுத்தீங்களா இல்லையா அது சும்மா காமெடி சொன்னது இதை நீங்க தம்னை போட்டு விட்டுறாதீங்க அவர் சத்குருட்டு இந்த போன் வர ஏன்டா என்ன பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காடி இல்ல அது வந்து ஆன்மீகம் வந்து எப்பவுமே ஒரு என்ன சொல்றது ஒரு பேஸ் வேணும் நமக்கு ஒரு ஒரு ஒழுக்கத்துக்காகட்டும் இல்ல நம்ம செய்யற வேலையில ஒரு டெடிக்கேஷன் இருக்கிறதுக்காகட்டும் எதுவா இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு நீங்க என்னுடைய பிரஸ் மீட் என்னுடைய படம் எல்லாமே பார்த்திருக்கீங்க வந்திருக்கீங்க பேசியிருக்கீங்க சந்தோஷமா இருப்போம் ஜாலியா இருப்போம் படமாத விஷயமா நான் எடுக்கிறேன் இதுதானே ஒரு மனுஷனுக்கு வேணும் எப்பவுமே ஏதோ ஒன்று யோசிச்சு நகத்தை கடிச்சுன்னு சிந்திச்சுக்கிட்டு சோகமா இருந்துட்டு பேசும்போது ஏதோ ஒன்று பண்ணிட்டு இல்லாம சந்தோஷமா இருக்கும்ல இப்போ கொஞ்ச நேரம் இங்கே அரை மணி நேரம் பேசலாம் எல்லாம் சிரிச்சு சந்தோஷமா இருக்கும் இதுதானே பேஸ் அது வந்து எனக்கு ஆன்மீகத்துல நல்லா கிடைக்குதுன்னு தான் தோணுச்சு அதனால அத நான் சொல்லிட்டு இருக்கேன் நான் ஆன்மீகவாதி கடவுள் கும்பிடுறேன் அப்படின்ட்டு சார் நான்தான் தான் கிங்கு அப்படின்னு சொல்றப்ப நான் தான் கிங்குன்னு ஆக்சுவலா நீங்க தான் கிங்கு நீ தான் கிங்குன்னு டைட்டில் இருந்தா உங்களை சொல்ற மாதிரி இருக்கும் இப்ப நான் தான் கிங்குன்றப்ப எல்லாருக்கும் அவங்கவுங்க சொல்றப்ப அவங்க இப்படி ஒரு பரோபகாரமான எண்ணம் அதாவது எல்லாருக்குமான எண்ணம் அதனாலதான் அன்பு செயல் சாரும் வந்து அவங்க பொண்ணு இந்த படத்துல வந்து ப்ரொடியூசரா இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்களா அவங்களும் நான் தான் கிங்கு அப்படிங்கிற எண்ணத்துல ஆமா இது நம்ம படம் பாக்குற படம் பார்த்து ஒரு ரிவ்யூ சொல்றாங்கல்ல அவங்களும் நான் தான் கிங் அவன் சொல்ற ரிவியூ வச்சுதான் அந்த மாதிரி ஒரு எல்லாருக்குமே எல்லாருமே அவங்க தொழில சொல்றதா இப்ப இவர் சொல்ல ரெண்டு தடவை நான் தான் கிங் அப்படின்னு அந்த மாதிரி தான் வாங்கிட்டீங்களா மைகை கீழே ஒளிச்சு வச்சு வாங்கி இந்த படத்துடைய டைட்டில் வச்சு பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது படையப்பா படத்துல ஒரு டைலாக் வரும் மாப்பிள்ள அவர்தான் ஆனா அவர் போட்டிருக்க வேண்டி சட்டை எந்த அப்படின்னு அந்த மாதிரி இங்க நான்தான் கிங் படத்துடைய ஹீரோ நான் தான் ஆனா டைட்டில் தான் கரெக்டா இருக்கும் ஏன்னா மதுரை அன்பின் இங்க நான்தான் தான் கரெக்டா இருக்கும் ஏன்னா அவரும் பவர்ஃபுல்லான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்க கோபுரம் பிலிம்ஸ் தமிழ்நாட்டுடைய சின்னம் கோபுரம் அன்பு சாரு அல்லல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் தரம் இருந்தா எவ்வளவு நாளா அள்ளிக்கலாம் ஒரு மனிதர் அவரு அவருக்கு இதே கெப்பாசிட்டிக்கு அண்டர்டேக்கரே கூப்பிட்டு வந்து அண்டர் போட்டு ஒரு கமர்ஷியல் படம் எடுக்கலாம் அவ்வளவு பவர் இருக்கு கெப்பாசிட்டி இருக்கு அவர் கூப்பிட்டா வருவாங்க ஏன்னா அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி அவருடைய கம்பெனி கோபுரம் பிலிம்ஸ்ல பாத்துருக்கேன் அங்க வந்து வராத ஹீரோவே இல்லை இரு உட்காராத ப்ரொடியூசர் இல்ல உட்காராத டைரக்டர்ஸ் இல்ல தமிழ் சினிமா எல்லாருமே அங்க போய் அதை டச் பண்ணிட்டு தான் வருவாங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்ற மாதிரி சோ அங்க அந்த கம்பெனில இருந்து என்ன வச்சு படம் பண்ணதுக்கு முதல்ல அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ஆக்சுவலா நான் வந்து காசு கெட்டுதான் போனேன் அவர்கிட்ட அன்பு சார்ட்ட சார் எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனேன் சபாபதிக்கு அப்புறம் நாங்க பழக ஆரம்பிச்சோம் சபாபதிக்கு முன்னாடி டிஸ்கோஸ் பண்றதுன்னு எங்களோட பழக்கம் ஆனா அதிகமா பேச மாட்டோம் அதுக்கப்புறமா சபாபதி பினான்ஸ் பண்ணாரு அப்புறமா ரொம்ப க்ளோஸ் ஆனோம் போன்ல ஜாலியா பேசிட்டு இருப்போம் அதுக்கப்புறமா நான் காசு கேட்டு போனேன் என்ன ரொம்ப அவருக்கு சார் இடம் வீடு கட்ட அப்படின்னு எப்பவுமே வந்து கடை வாங்கி மட்டும் வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ வாங்காதீங்க அது மாதிரி நிறைய பேர் லோல் பண்றாங்க அதனால இந்த காசை நீங்க அட்வான்ஸா ஆ வச்சுக்கோங்க இன்னும் இடம் வாங்க என்ன வேணுமோ சொல்லுங்க நான் ஹெல்ப் பண்றேன் நம்ம படமா பண்ணுவோம் அப்படின்னு என் மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்துலதான் இந்த விஷயத்த பண்ணாரு ஏன்னா அவரு ரொம்ப சீரியஸா ரொம்ப டஃபா ரொம்ப வேற மாதிரி எல்லாம் வெளியே பேசுவாங்க பாப்பாங்க பட் நெருங்கி படகிட்டா எவ்வளவு ஜாலியான ஆளு எவ்வளவு அன்பானவர்ன்றத நான் சொல்லி ஆகணும்ன்றதுக்காக சொல்றேன் அது மட்டும் இல்ல போன்ல பேசினாலும் ஜாலியா தான் பேசுவாரு நான் அடிக்கடி தான் போவேன் சிவராத்திரி அது இதுன்னு போவேன் போன் பண்ணாலே கேட்ப சந்தானா எங்க இருக்க அப்படின்னு சார் ஈஷால இருக்க சார் வரும்போது எனக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு என்ன சார் ருத்ராட்சமா விபதியாகுன அதெல்லாம் யாருக்கும் வேணும் அமௌண்ட் என்ன வாங்கிட்டு வா அப்படின்னு சார் நீங்க சில போய் நபி இந்த மாதிரி ஏதாச்சும் உனக்கு பேசிட்டு தான் இருப்போம் போன் பண்ணா ஒரு இது மாதிரி கதை கேட்க ஆரம்பிச்சாரு நான் கேட்பேன் சண்டை சண்டை கதை கேட்டீங்களா எப்படி இருந்துச்சுன்னு அது ஏன் கேக்குற சந்தானோ கேட்டுட்டே இருந்தேன் ஒருத்தன் போன் பண்ணா வட்டி தரவே இல்லை அவ்வளவுதான் அதுக்கப்புறம் கதை கேட்டா சிரிப்பே மாட்டேது வெறுப்பா இருக்கு சார் இப்படியே எல்லாரும் போன் பண்ணி போன் பண்ணி கதை கேட்கும் போதெல்லாம் வட்டி பிரச்சனை வருது அதுக்கு மேல அவரு சிரிப்பு வர மாட்டேது அவன் கொடுக்க மாட்டாந்தா எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயி போச்சு இப்ப இவன் காமெடி சொல்லிட்டு எப்படி நச்சரிக்கிறது அப்படின்னாரு அப்புறம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கேட்டு அந்த கதையை பண்ணலாம் அப்படின்னாரு நானும் கேட்டேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் சூப்பர் சார் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதுக்கப்புறம் அவரு எப்பவுமே டென்ஷனா தான் இருப்பாரு எனக்கு தெரிஞ்சு இங்கதான் இவ்வளவு நாளும் உட்காந்துருக்காரு அவர் இது வரைக்கும் உட்காந்து ஒரு இடத்துல இவ்வளவு இதுவா நான் பார்த்ததே கிடையாது ஏன்னா எங்க இருந்தவனால போன் வரும் பெரிய படங்கள்ல இருந்து சின்ன படங்கள்ல இருந்து எல்லா இடத்துல இருந்தும் காசு போயிட்டே இருக்கும் ரொம்ப டென்ஷனாதான் இருப்பாரு வட்டி தொழில் அப்படின்றதே ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷனான வேலை ஒரு நாள் மட்டும் ரொம்ப ரொம்ப சிரிச்சுட்டு சந்தோஷமா இருந்தாரு நான் அவர்கிட்ட கேட்டேன் என்ன சார் எப்பவுமே டென்ஷனாவே இருப்பீங்க நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களே மொத்த வட்டியும் வந்துருச்சா என்னன்னு கேட்டேன் இல்ல இல்ல அப்படின்னு சார் என்ன சார் சந்தோஷம் இது மாதிரி எனக்கு பேரம் பிறந்திருக்கான் என் பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கா அப்படின்னா இருந்தாரு சந்தேகம் இருந்துச்சு சரி இவர்கிட்ட கேட்போம்னு கேட்டேன் சார் பொதுவா கல்யாணம் ஆகி நமக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தா அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்தோ நம்ம சந்தோஷப்படுறோம் அது ஏன் சார்னு கேட்டேன் அப்ப ஒரு ஆன்சர் ஒண்ணு சொன்னாரு சந்தானம் எப்பவுமே அசலை விட கிக் கிக்கு அதிகம் இந்த மாதிரி நிறைய போன்ல நாங்க பேசி பஞ்சேன் அப்போ நான் நினைச்சேன் சார் இதுக்கு நீங்க தான் கரெக்டா நாள் உங்க நினைச்சிக்க ஆள் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு சோ அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான மனிதர் சோ அவரோட சேர்ந்து அந்த படம் பண்ண ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா படம் போதும் பண்ணும் போது அவர் சொன்னாரு தியேட்டருக்கு வர ஜனங்க படத்தை பார்த்து சிரிச்சுட்டு போன சந்தானம் காசு போனா முக்கியம் இல்லை அது நம்ம சம்பாதிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடியூசரா இல்லாம ஒரு பினான்சியரா இல்லாம ஒரு தியேட்டர் ஓனரா இந்த படத்தை எடுத்திருக்காரு ஆடியன்ஸ் தியேட்டருக்கு வரவங்க சிரிக்கணும் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்த படமும் நல்லா வந்திருக்கு இந்த படத்தை எடுக்கிற பொறுப்பை அவருடைய டாக்டர் சுஷ்மிதா அவங்க கிட்ட கொடுத்திருக்காரு அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த ஃபர்ஸ்ட் படம் அது என்னுடைய படத்து மூலமா அவங்க ப்ரொடியூசரா வர்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு பொதுவா வந்து நிறைய பொண்ணுங்க பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல கண்டதையும் ஆர்டர் பண்ணி அப்பா காசை கரியாக்குற பொண்ணுங்க இருப்பாங்க ஆனா சில பொண்ணுங்க அப்பா கொடுக்குற காசை சேர்த்து வச்சு பண்ணுவாங்க தான் நம்ம சுஷ்மிதா ரொம்ப பொறுப்பா எங்க செலவு பண்ணணும் எப்படி பண்ணணும் இதை எப்படி ப்ரொமோட் பண்ணணும் இந்த படத்தை எடுத்துகிட்டு போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்றத ரொம்ப கவனமா ரொம்ப டெடிக்கேஷனா பண்றாங்க ஸோ அவங்க ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் லிஸ்ட்ல வந்து கண்டிப்பா நிற்பாங்க சோ அவங்களுக்கு என்னுடைய நன்றி அண்ட் தென் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் இமான் சார் அவரும் என்ன மாதிரிதான் ஒரு ஆன்மீகவாதி ஆன்மீகவாதின்றதை விட ஒரு கடவுள் பக்தி உடையவர் எல்லாமே ஆண்டவர் ஆண்டவர் தான் சொல்லிட்டு இருப்பாரு ஆஹ் எப்படி ஒரு சாப்பாட்டுக்கு சால்ட்டு முக்கியமோ அது மாதிரி ஒரு படத்துக்கு சாங் ரொம்ப முக்கியம் அந்த சாங் ஹிட்டுனாலே அது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஹிட் ஆன பிலிம் அப்படின்ற ஒரு லிஸ்ட்ல போய் ஏறிடும் அதுலேயும் அந்த ஆல்பமே ஹிட்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த படம் ஹிட்டு அப்படின்ற மாதிரி தான் ஸோ அது மாதிரி இமான் சார் வந்து ரொம்ப அற்புதமான சாங்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு நான் மெலோடி ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னார் அன்பு சார் சார்ட்டு அப்போ நான் கேட்டேன் சார் அதை நான் எப்படி சார் பண்ணுறதுல எனக்கு வரவே வராது சார் ஏதோ ஆடுறது அதுன்ன கூட பரவாயில்ல சார் அப்புறம் இல்லை நீங்க நல்லா வரும்னு இமான் சாரை சொன்னாங்கன்னு இது வரைக்கும் நான் ஹீரோவாக பண்ண படங்கள்லேருந்து வேற ஒரு டைமென்ஷன்ல எனக்கு கொண்டுட்டு போன பெருமை இமான் சாருக்கு தான் சேரும் ஸோ அவர் கொடுத்த அந்த ஒரு மியூசிக் ஒரு ஸ்ட்ரென்த்து தான் இது என்னை ஒரு மாதிரியும் பண்ண வச்சுது அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லா கல்யாண் மாஸ்டர் எடுத்தாங்க மத்த ரெண்டு சாங்கும் பாபா பாஸ்கர் சார் எடுத்தாங்க இந்த நேரத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய தெரியும் இது கச்சேரி கிடைக்காத கஜல் சிங்கர் மாதிரி அதாவது ரைட்டர் தெரியணுன்றதுக்காக இதை எடுத்து தச்சு போட்டு அவர் பேசிட்டே இருக்கும்போது அன்பு சார் சொன்ன ரொம்ப லென்தா போகுது ஜிப்பா பூச்சி இல்ல இல்ல சார் முடிச்சுட்டு இல்ல இவர் பேசுற காமெடி மாதிரி படம் இருக்குன்னு நினச்சிட போறாங்க இல்ல இல்ல ஆடியன்ஸ் தெரியாம

அனைமா அடுத்தது உக்ரைன் ரஷ்யான்னு எடுப்பாருன்னு நினைக்கிறேன் அதுக்குள்ள நாங்கள் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் ஒன்று பண்ணுங்க சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கோம் ரொம்ப நல்லா டேரக்ட் பண்ணியிருக்காரு இந்தியா பாகிஸ்தான்ல ஒரு ஃபேமிலி ஒரு எமோஷன்ஸ் அதில் காமெடி இருக்கும் அதே மாதிரி இதுலேயும் எனக்கு ஒரு எமோஷனும் வச்சிருக்காரு ஒரு ஃபேமிலி டிராமாவும் அழகாக செட் பண்ணியிருக்காரு அப்புறம் டிஓபி அவருடைய பிரதர் ஓம் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து அவ்வளோ அற்புதமாக சினிமா போட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் ஆல் டெக்னீஷியன்ஸ் இது நடிச்ச இதுல பண்ண டான்ஸ் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் எல்லா டெக்னீஷியன்ஸ் ரைட்டர்ஸ் லிரிக் ரைட்டர்ஸ் எடிட்டர் எல்லாருக்குமே சேர்த்து மொத்தமா என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஆல்ரெடி ரொம்ப லென்தா போயிட்டு இருக்கு அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய கேரக்டர் பண்ணியிருக்க தம்பி ராமையா சார் தம்பி சார் மாதிரி ஒரு இன்டெலிஜென்டான காமெடினு நீங்க பார்க்கவே முடியாது நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சில காமெடியன்ஸ் மட்டும் தான் சொல்லுவேன் ரொம்ப புக்ஸ் படிப்பாங்க ரொம்ப இன்டெலிஜென்டா இருப்பாங்க அவங்களுக்கு எல்லாமே தெரியும் ஆனா படத்துல அவங்க கோமாளித்தனமா ஒன்று பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி தம்பி ராமையா சார் வெரி இன்டெலிஜென்ட் அவர் நிறைய படிச்சிருக்காரு நிறைய விஷயங்கள் தெரியும் அவரோட சேர்ந்து பேசும்போதா அந்த ஷேர் தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு நான் இவ்வளவு பேசுறீங்க இதெல்லாம் தெரியுதுன்னு அப்படின்னும் போது சொல்லுவாரு ஸோ இந்த படத்துல வந்து எனக்கு ஒரு மாமனார் குடும்பம் மாமியார் குடும்ப பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி ஒரு மாமனார் குடும்ப இல்ல மாட்டிக்கிற ஒரு மாப்பிள்ளை கேரக்டர் நானு ஹரிச்சந்திரனுக்கு ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு போய் சொல்லுவார் இந்த படத்துல சோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணி அவர் கொடுத்திருக்காங்க அது ரொம்ப அழகாவும் பண்ணியிருக்காரு சோ இந்த படத்துல ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு பயங்கரமான காமெடிய தூக்கி டிராவல் பண்ணிருக்காரு இனிமே இப்படிதானதுக்கு அப்புறம் எனக்கே ஒரு ஒரு இது இருந்துச்சு எனக்கும் தம்பி சாருக்கும் ஒரு நல்ல காம்போ இல்லையே இனிமேட்டி தான் மாதிரி ஒன்று ஒர்க் பண்ணோன்ட்டு அது ஆனந்த் இந்த படத்துல ரைட்டர் சேர்ந்து எனக்கு அழகா செட் பண்ணி கொடுத்தாங்க அது நல்லா காமெடியும் ஒர்க் இருக்கு ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் மச்சான் கேரக்டர் பாலானு ஒரு இரிட்டேட்டிங்கான மச்சான் வீட்டை விட்டு எப்படா அவன் போவான்ற மாதிரி ஒரு கேரக்டர் அதுக்கப்புறமா ஹீரோயின் நம்ம சேலத்து பொண்ணு அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எனக்கு தெரியாது ஏதோ பாம்பேல இருந்தா கூட்டு வந்திருக்காங்க நினைச்சு நான் சரியா பேசலாம் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தேன் அப்புறம் தான் அவன் சொன்னா சார் நான் சேலம் சார் நம்ம சேலத்து பொண்ணு சார் இருந்தாங்க அவங்க ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காங்க சோ மாமனார் மாமனாரு மச்சா அப்புறம் ஒரு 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 அழகான அதே டைம்ல ஒரு குட்டி குட்டியான விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு மனைவி கேரக்டர் அதுக்கப்புறமா மேனேஜரா விவேக் பிரசனா பண்ணிருக்காரு இவங்க எல்லாருமே அதுல இருக்காங்க அதுக்கப்புறம் என்னுடைய படம்னாலே ஒரு ஃபேமிலி காம்போ பேக் இந்த பர்கர் பீஸா எல்லாம் கூல் கூல்ட்ரிங்க்ஸ் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் இதெல்லாம் தருவாங்க ஃப்ரீயா அந்த மாதிரி என்னுடைய படம் அப்படின்னு சொன்னாலே மாரன் சேசு கூல் சுரேஷ் முனிஷ்காந்த் இப்படி எல்லாருமே இருப்பாங்க ஆண்டனி மனோபாலா எல்லாருமே ஸோ அவங்க எல்லாருமே இதுல இருக்காங்க அவங்களுக்கும் சரியான ஒரு கேரக்டர் எழுதி காமெடி பண்ணியிருக்காங்க அப்புறம் கூல் சுரேஷ் யார் அவங்க தடுக்கிறதுக்கு வளர்ச்சியை அது யாருங்க ரெண்டு பேர் அவனை விட்டுருங்க நீங்க தடுக்க தடுக்க சொந்தமா கட்சி தான் ஆரம்பிச்சுட்டான் ஃப்ரீயா விட்டாலே அப்படியே இருப்பான் நீங்க தடுக்க தடுக்கதான் அவனை பண்ணிட்டு இருப்பான் சோ அவன் என்னுடைய படங்கள் எல்லாத்துலயுமே இருப்பான் என்னுடைய நண்பன் சோ இதுலயும் நல்லா பண்ணிருக்கான் அதுக்கப்புறமா கட்ட குஸ்தி டைரக்டர் செல்லா அவருக்கும் இந்த நேரத்திலோடைய மனமாத நன்றி ஒரு ஹிட் படம் கொடுத்துட்டு காமெடிஸ் ஆனால் படம் கொடுத்துட்டு இதுலயும் டிஸ்கஷன்ல உட்காந்து நிறைய காமெடி சீன்ஸ்க்கு எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தாரு நன்றி அப்புறம் இந்த படத்துல ஒர்க் பண்ண அனில் மலையன் கோபி செந்தில் சார் மற்றும் அந்த டீம் ப்ரொடக்ஷன் டீம் எல்லாருக்குமே என்னுடைய மாதிரி நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நீங்க இப்போ இந்த படமே பாத்தீங்கன்னா நைன்டி ஸ்கிட்ஸ் பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம் என்ன விஷயம் அப்படின்றத நீங்க பாத்தீங்கன்னா உலகத்திலே ரெண்டு பிரச்சனை உள்ள ஆளுங்க தான் இருக்காங்க ஒன்னு ஏண்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு வாடுற ஒரு குரூப் எப்படா எங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு வாழ்ற ஒரு குரூப் இந்த ரெண்டு பேருடைய மனநிலையை பேஸா வச்சு இதுல காமெடி பண்ணி தான் அந்த படமே எடுத்திருக்கோம் ஸோ இன்னைக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா தான் இருக்காங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க கனவு காலங்க அப்படின்னு ஆனா இன்னைக்கு இருக்க பசங்க ட்ரீம் பத்தி எங்க யோசிக்கிறாங்க ட்ரீம் லெவன்ல எந்த டீம் காசு கட்டினா காசு வரும்ன்றத பத்தி தான் அதிகமா யோசிச்சுன்னு இருக்கானுங்க சோ அதுக்கப்புறமா வாழ்க்கையோட ஸ்டேட்டஸ பத்தியே யோசிக்கிறது இல்லை வாட்ஸ்அப்ல என்ன ஸ்டேட்டஸ் போட்டா நமக்கு எத்தா இருக்கும் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க சோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இன்னைக்கு இருக்க ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிற ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் ஆகட்டும் இவோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பேஸ் தான் இந்த படத்தினுடைய கதையை ஸோ இதை ஒரு ஃபேமிலி டிராமாவா ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்கோம் நிச்சயமா டூ ஹவர்ஸ் நீங்க தேட்டர்ல வந்து படம் பார்க்கும்போது போர் அடிக்காது இப்படி ஒரு குடும்பமா அப்படின்னு நீங்க பார்த்து சிரிக்கிற மாதிரி தான் இந்த படம் இருக்கும் ஸோ இந்த படத்தை மே ் அன்னைக்கு தியேட்டர்ல வந்து ஃபேமிலியோட பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க டூ ஹவர்ஸ் டெஃபினட்டா சிரிச்சு என்ஜாய் பண்ணுவீங்க அதில் எந்த டவுட்டுமே இல்லை ஹாரர் ட்ராமா பண்ணியிருக்கேன் வடக்குப்பட்டி ராமசாமி சோஷியல் சோசியல் ட்ராமா ஃபர்ஸ்ட் டைம் ஃபேமிலி ட்ராமா ஒரு மேரி ஒரு மேரேஜ் ஆன ஒருத்தன் ஒரு மாமனார் மச்சான் ஒய்ஃபு மேனேஜர் இந்த டார்ச்சர்ல அவன் என்ன மாதிரிலாம் வாழ்கிறான் அப்படின்றது எனக்கே ஒரு புதுசான ஒரு விஷயம்தான் ஸோ லாஜிக்கை மறந்துட்டு மேஜிக் தான் வந்து டூ ஹவர்ஸ் நல்லா சிரிக்கலாம் வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க அப்புறம் இந்த எல்லா படத்துக்கும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்கள் மற்றும் என் உயிரினும் மேலான என் அன்பு சொந்தங்களாகிய ரசிகர் பண்றங்கள் வச்சிருக்க அனைவருக்கும் எம் கே எஸ் குமரல் அவர்களுக்கும் இந்த நேரத்தோட மனமாத நன்றி மற்றும் என்னோட டீம் முருகன் ஆனந்த் சேது குணாமம்ஸ் விஜய் சுந்தர் ரமேஷ் ராஜ் பரத் கிஷோர் அப்புறம் என்னுடைய மேக்கப் ஆர்டிஸ்ட் குஷி அண்ட் ஹேர் ஸ்டைலிஸ்ட் ககன் அண்ட் மகேஷ் இளங்கோ பரத் அசோக் அனந்தோ வாசன்னா எல்லாருக்கும் இந்த நேரத்தோட மனமாந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ யூ மச்